விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பாதிரி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஏரிக்கரையின் அருகே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி ஆண் சடலம் ஒன்றும் கிடந்திருக்கு. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் ஓலக்கூர் போலீசாருக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அப்பகுதியில் கயிற்றால் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் கிடந்த ஆண் சடலத்தை கைப்பற்றி போலீசார் அந்த உடலை பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வைத்திருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இறந்தவர் யார் என்ற கோணத்தில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக விசாரணை மேற்கொண்டு வந்திருக்காங்க. நீண்ட நாட்கள் புலனாய்வு துறையினர் விசாரணைக்கு பிறகு கொலை செய்யப்பட்டவர் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள எரதிமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவரின் மகனான முப்பது வயதான ஜோதிமணி என்பது தெரிய வந்திருக்கு. மேலும் ஜோதிமணி எதற்காக கொலை செய்யப்பட்டார், கொலை காரணம் என்ன என்பதை குறித்து விசாரணையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஜோதிமணி அதே பகுதியில் உள்ள உமா என்ற பெண்ணை காதலித்து வந்த நிலையில உமாவின் பெற்றோர்கள் ஜோதிமணி உடனான காதலை கைவிடுமாறு உமாவை வற்புறுத்தியிருக்காங்க. மேலும் உமாவின் பெற்றோர்கள் உமாவிற்கு மாப்பிள்ளை பார்த்து திருமணமும் செய்து வச்சிருக்காங்க. திருமணம் நடந்த பிறகும் ஜோதிமணி தொடர்ந்து உமாவை தொந்தரவு செய்து வந்திருக்காரு. உமா கணவனோடு தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்திருந்த நிலையில உமாவை பின்தொடர்ந்து அவர் தொல்லையும் கொடுத்திருக்காரு. இதனால என்ன செய்வதென்று தெரியாத உமா ஜோதிமணி தன்னை பின்தொடர்ந்து தொல்லை செய்வதை குறித்து அவரது பெற்றோர்களிடம் தெரிவித்திருக்காரு. இனி ஜோதிமணி உயிரோடு இருந்தால் உமாவின் வாழ்க்கை நன்றாக அமையாது என யோசித்த உமாவின் பெற்றோர்கள் ஜோதிமணியை கொலை செய்யவும் முடிவு செய்திருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி உமா அவரது பெற்றோர் மாரியப்பன் மற்றும் பஞ்சவர்ணம் ஆகியோருடன் சேர்ந்து ஜோதிமணியை டாடா ஏசி வாகனத்தில் அழைத்துக் கொண்டு பாதிரி ஏரிக்கரை அருகே வந்து ஜோதிமணியை கயிற்றை கொண்டு கழுத்தை இறுக்கி கொலை செய்து அங்கேயே வீசி சென்றதும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில போலீசார் உமா மற்றும் அவரது பெற்றோரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு நேற்று அனுப்பி வச்சிருக்காங்க. வாலிபர் ஒருவரை கயிற்றால் கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவத்தில் முன்னாள் காதலி உட்பட மூன்று பேரை ஒரு வருடத்திற்கு பிறகு போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.